ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இதற்குள்ளார அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார்கள் அப்படின்னு சொல்லி சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு இவங்க மேலெல்லாம் வழக்கு இருந்தது. டிவிஎஸ்சி தான் போட்டிருந்தாங்க. பிறகு வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தது. இப்போ திமுக ஆட்சியில் வந்த உடனே கடகடன்னு அந்த வழக்குகள்லாம் ஃபைசல் செய்யப்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் அவர்கள் இரண்டு பேரும் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்டார்கள். இந்த ரெண்டு பேர் மட்டும் இல்லை, பொன்முடியின் மீதும் அதே போல் கேஸ் நடந்தது. இதையெல்லாம் சூமோட்டோவாக ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்களை எடுத்து இப்பொழுது கேஸ் நடத்தணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அது எடுக்கக்கூடாதுன்னெலாம் தரப்பில் பேசப்பட்டது. ஆனால் நேற்று நீதிமன்ற தீர்ப்புப்படி என்னென்னா, இந்த வழக்கை சரியாக கீழமை நீதிமன்றங்கள் நடத்தவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து ஏற்கனவே காலதாமதமாக நடந்தது ஒன்று, அதில் இந்த விசாரணை ஒழுங்காக நடத்தலை, அதனால் இனிமேல் டெய்லி பேசிஸில் இந்த வழக்கை நடத்தணும், விசாரணை செய்யணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. மறு விசாரணை நடத்தணும் அப்படின்னு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் கட்சி அப்படின்னா, இப்போ நேத்தி முன்னாள் முதல்வர் மறைந்த கருணாநிதி நினைவு நாள். அப்போ அவங்க அவங்க வந்து திராவிடத்தின் தந்தையே, திராவிடத்தின் அண்ணாவே ஏதோ போட்டு அவங்க ஒரு பக்கம் இது பண்ணும்போது ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அப்படின்னு திமுகவோட எதிர்த்தரப்பில் இருந்தோம். இப்போ ஒரு இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு ட்ரெண்டிங் ஆச்சு.
இல்லை, கூகுளில் அது போட்டாலே அதுதான் வருது.
ஆ அதான் அடுத்தது சொல்ல வந்தேன். நீங்கள் வந்து ஃபா கரப்ஷன், ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அப்படின்னாலே நீங்கள் வந்து விஞ்ஞான ஊழல் அப்படின்னு போட்டாலே திராவிட முன்னேற்ற கழகம் தான் உங்களுக்கு கூகுள் வரைக்கும் உலகளாவிய அளவில் ஊழலுக்கு பெயர் பெற்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அவங்க வந்து கண்ணகி வேஷம் போட்டு, அவங்க வந்து மும்பை ரெட் லைட்டில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து கண்ணகி வேஷம் போடுற மாதிரி திடீர்னு இவங்க வந்து குபீர் போராளியாக மாதிரி, எங்கே நாங்கள் எங்கேயாவது சட்டத்தால் தண்டிக்கப்பட்டிருக்குமா சொல்லு, நாங்கள் ஊழல் செய்யலைன்னு சொல்லவே மாட்டான். கருணாநிதியே என்ன சொன்னார், தேனெடுத்தவன் புறங்கையை நக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதெல்லாம் மறந்துட்டு ச இதில் வீராண ஊழல், சர்க்கரை ஊழல், கோணி பைய எறும்பு தின்னுடுச்சு, எறும்பு துருப்பிடிச்சு போச்சு, இப்படிலாம் விதவிதமான ஊழலை பார்த்தது தமிழகம். அந்த ஊழலின் நீட்சியாக தான் இப்போ தங்கம் தென்னரசும் கே கே எஸ்ஆரும். இதில் என்னென்னா, தங்கம் தென்னரசு மெத்த படித்தவர். அவர் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இன்ஜினியராக, குவாலிஃபைடு இன்ஜினியர், ஸ்பிக்கில் நல்ல வேலையில் இருந்தவர். இதை ஏன் இவ்வளவு சொல்கிறேன்னா, மகாகவி பாரதி ஒருவேளை அவருக்காக தான் எழுதினானோன்னு தெரில, இந்த மாதிரி ஆளெல்லாம் மனசில் வச்சுட்டு தான். படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு பாரதி எழுதினார். ஏன்னா படித்த ஒரு டீசெண்டான திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய நாகரிகத்துக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அதில் ஓரளவுக்கேனும் நாகரிகமாக அதில் பார்க்கக்கூடிய மனுஷங்களில் தங்கம் தென்னரசும் இருக்கார். அந்த Thangam Thennarasu, K K S R Ramachandran போன்றவர்கள்லாம் அந்த மேஜிஸ்ட்ரேட் திலகான்னு ஒரு அம்மா தான் அந்த ஐஓ என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதையே அப்படியே அந்த அம்மா ஜட்ஜ்மெண்ட்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. அதுதான் பார்த்துட்டு ஆனந்த் வெங்கடேஷ் கேட்குறாரு, ஐஓ எழுதி கொடுத்ததை படிக்கிறதுக்கு நீங்கள் யார்? இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இந்த டிவிஏசியில் எழுதி கொடுத்த டிவிஏசியில் அதோடு இல்லாமல் அவர் இன்னொரு இதையும் ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு நியாயமான விஷயத்தை கலப்புறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சார்ஜ் ஷீட் போட்டு இந்த கேஸஸ் இதுக்கு வரும்போது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இவங்க வந்து ஊழல் செஞ்சாங்க, இருபத்தஞ்சி லட்சம் ரூபா இவங்க ஊழல் செஞ்சதுக்கான ஆதாரம்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை கொடுத்த அதே டிவிஏசி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவர் ஊழலே செய்யலை, அக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஒரே நிர்வாகம், அதில் ஆள் தான் மாறுறாங்க. Men may come and men may go but the organisation remains. அந்த டிவிஏசியில் ஐஓவாக இருக்கிறவர் பேருனா மாறலாம், ஆனால் அந்த விசாரணையோ அந்த டாக்குமெண்ட்ஸோ எப்படி மாறும் அப்படின்ட்டு ஏற்கனவே நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கீங்க, இவர் ஊழல் செஞ்சுருக்காங்க, முகாந்திரம் இருக்குது, இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்த அதே டிவிஏசி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் ஊழலே செய்யலை, அவர் மேலே வந்து இது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் கேஸ்ன்னு சொல்லி செய்ய சொல்கிறாங்கன்னா அப்போ இவ்வளோ வேகமாக எப்படி உங்களால் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியுது? கார்த்தால வந்து எதிர்த்தரப்பும் அவங்களுடைய இதை கொடுக்குறாங்க, அவங்க தரப்போட இதை சப் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க, அன்றைக்கி சாயங்காலமே தீர்ப்பு வருது. அது எப்படி இவ்வளோ வேகமாக தீர்ப்பு கொடுக்குறீங்களேன்னு ஆனந்த் வெங்கடேஷ் கேட்டதுனால தான், அதாவது வீரமணியும் திருமாவளவனும் ஒருத்தரை வந்து கடுமையாக சாடுறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக நல்லவங்களாக தான் இருக்க முடியும். வீரமணி திருமாவளவன் போன்றவர்கள் ஒருத்தவங்களை வந்து கடுமையாக ஆதரிக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு இந்த நாட்டோடைய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறவங்களாக தான் இருக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர் பாஷாவை இவங்க ஆதரிப்பாங்க. ஆனால் அந்த கட்சிக்காரங்க போய் கோயம்புத்தூரில் பாஷாவை போய் வீட்டில் பார்த்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மதானியை போய் பார்த்தாங்க, பெங்களூர் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தாங்க. திருமாவளவன் வாயை திறந்தாலே இந்த பாரத நாட்டுக்கு துண்டாடப்பட வேண்டும்ங்கிற ரீதியிலேயே பேசக்கூடியவர். அதனால் இது திருமாவளவனும் வீரமணியும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷை வாய்க்கு வந்ததை பேசினாங்க. ஆனால் இது யாரும் இது எந்த விதமான நடவடிக்கை நடவடிக்கையும் எடுக்கலை. எந்த வக்கீலும் வந்து இவங்க பேசினது தப்பு, இவங்களுக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு கண்டனமாவது தெரிவிங்கன்னு ஒரு வக்கீல் கூட எந்த யாருமே போய் இது வரைக்கும் முறையிடக்கூட இல்லை. ஆனால் ஒரு ஜட்ஜுக்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். ஹரிபரந்தாமன் அவர் வந்து ஒரு நக்சல் பாரி மாதிரி பேசலாம், சந்துரு அவர் ஒரு மாவோயிஸ்ட் மாதிரி என்ன வேணால் பேசலாம். சமுதாயத்தை வெட்டி கூறு புழக்கிறதுக்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டையும் பாரத தேசியத்தையும் துண்டாடுற அளவில் இவங்க என்ன வேணால் எப்படி வேணால் பேசி செயல்படலாம். அவங்க பேசினா ரைட்டு. ஆனால் அதுவே ஜஸ்டிஸ் இவர்
ஆனந்த வெங்கடேஷ்.
ஆனந்த வெங்கடேஷாக இருக்கட்டும், இல்லைன்னா மதுரை கோர்ட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு வக்கீல் அவ்வளோ ஏங்க நம்ம இவங்க கன்னியாகுமரி அந்த அம்மா இருக்காங்க பாருங்கள், அவங்க ஜட்ஜாக வரும் வரதுக்கு முன்னாடி என்னென்ன பேச்செல்லாம் விக்டோரியா கௌரிக்கு. அதனால் இதை வந்து நீதித்துறையே இந்த திராவிட இயக்கங்கள் கைப்பற்றி விட்டதோ என்ற ஒரு மாயையை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகத்தான் இது. நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் இன்சிடெண்ட்டை ஒரு ஐசோலேட்டடாக பார்க்காதீங்க. இதே மாதிரி தான் பொன்முடிக்கும் பிரச்சனை. பொன்முடி கேஸை விழுப்புரத்துலேருந்து வேலூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஒரே மாதத்தில் அந்த கேஸை விசாரித்து, அதுவும் நாலு நாளில் மூவாயிரம் பக்கத்தை படிச்சுட்டேன்னு அந்த அம்மா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க அந்த மேஜிஸ்ட்ரேட்டு. அதுக்கும் ஜட்ஜு ஜஸ்டிஸ் ஆனந்த வெங்கடேஷ் தலையிட்டு தான் அதுக்கப்புறம் மறு விசாரணைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஆரோக்கியமான சூழ்நிலையை காண்பிக்கவில்லை. இதுக்கு இந்த லட்சணத்தில் இது வீரமணி போன்றவர்களும் திராவிட முன்னேற்றக் கழகம் போன்றவர்களும் இது உச்ச நீதிமன்றமா உச்சி குடுமி மன்றமான்னு வேற கேலி வேற பேசுவாங்க அவங்க. இவங்க பண்ணுறதை எல்லாமே அழிச்சாட்டியம், சட்டத்துக்கு புறமான செயல். ஆனால் இவங்க வந்து நியாயப்படுத்தி பேசுவாங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டோட யதார்த்தம். நல்ல வேளை பல்வேறு நல்ல நல்ல நீதிபதிகள்லாம் இன்றைக்கி மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால தமிழகத்தில் நீதி காப்பாற்றப்படுகின்றது.